வணக்கம் உழவர்களே. நம்ம இந்த வாரம் உழவன் அக்ரோ ஏஜென்சியில் என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேட்டரி ஸ்ப்ரேயர் தான். பேட்டரி ஸ்ப்ரேயர் தான் ரெகுலராக ஆஃபர் தானே கொடுத்துட்ருக்கோம். அப்போ இந்த வாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்னென்னா, ஒரு பேட்டரி ஸ்ப்ரேயரே உங்களுக்கு தெரியும், ஒரு 2 வருஷம், ஒரு 2.5 வருஷம் சரியாக மெயின்டைன் பண்ணால் ஒரு 1.5 வருஷம் வரையும் தான் வரும். அதுக்கப்புறம் பேட்டரி மோட்டார் ரெண்டுமே ஏதாவது ஒரு சில ஸ்ப்ரேயர் மாற்றுற மாதிரி இருக்கும். இப்போ அதை வந்து நம்ம வாடிக்கையாளர்னா இதை நீங்கள் எடுத்துக்கிட்டு எனக்கு ஸ்ப்ரேயர் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அது நம்ம அது பண்ணுறது கிடையாது. பட் இதை வந்து நம்ம இப்போ நம்ம 6ஆம் ஆண்டு துவக்க விழால அதை ஒரு நம்ம ஆஃபராக பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய பேட்டரி ஸ்ப்ரேயரு பேட்டரி மோட்டாரோட டெட்டாக இருந்தாலும் சரி, எந்த உபயோகமாக யூஸ் பண்ணாமல் எந்த டெட் கண்டிஷனில் இருந்தாலும் சரி, அதை நம்ம ஆஃபரில் எடுத்துக்கிட்டு நம்ம இந்த ஸ்ப்ரேயர் பார்த்தீங்கன்னா டர்போ பவர் 16 AH பேட்டரி, 12 volt 16 AH battery, 16 litre. இதோட விலை பார்த்தீங்கன்னா 4000 ரூபா கொடுத்துக்கிட்டு இருந்தால் இப்போ ஆஃபரில் 3500. இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரேயர்லையும் அதுலேயும் 500 ரூவா லெஸ் பண்ணி உங்கள் ஸ்ப்ரேயரை பழசை 500 ரூவாய்க்கு எடுத்துகிட்டு வெறும் 3000 ரூபாய்க்கு இந்த பேட்டரி ஸ்ப்ரேயர் தர்றோம் நம்ம. இதுக்கும் பார்த்தீங்கன்னா பேட்டரிக்கு 6 மாதம் வேரண்டி இருக்குது. அதே மாதிரி இதில் என்னென்ன இருக்கும் உள்ள அப்படின்னு காட்டினா, இந்த கம்பெனியோட 16 AH பேட்டரி இதில் வந்துடும் உங்களுக்கு. மோட்டார் பார்த்தீங்கன்னா 120 PSI motor. அது இல்லாமல் 3 நாசிலு, நார்மல் எப்போவுமே ஃப்ளோர் நாசிலு, சார்ஜரு. அது மாதிரி பெல்ட்டு பார்த்தீங்கன்னா ஹெவி பெல்ட்டு தான். அது நல்லா எதுவுமே ஏன்னா கொடுக்கும்போது அதனால தரம் குறைச்சலாக இருக்குன்னு நினைக்கக்கூடாது. அதுக்காக இது எப்பவும் போல் ஸ்பேர் வச்சுக்கிறது. அதுமாரி உங்களுக்கு குவாலிட்டியை பொறுத்தவரையும் உங்களுக்கு உழவன் அக்ரோவில் ஸ்பேர் சர்வீஸ் எப்போதுமே அவைலபிள் இருக்குது. சர்வீஸ் சென்டரும் நம்மள்ட்ட இருக்குது. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா இந்த வர்ற 15ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 30ஆம் தேதி வெறும் 15 நாளைக்கு தான் இந்த ஆஃபர். ஏன்னா ஸ்ப்ரேயர் நம்மள்ட்ட குவான்டிட்டி கம்மியாக இருக்குது, ஒரு 20 ஸ்ப்ரேயர் தான் இருக்குது. இது வந்து 6ஆம் ஆண்டு துவக்க விழா விளம்பரத்துக்காக இது நம்ம பண்ணுறோம். உங்கள் பழைய ஸ்ப்ரேயரை கொண்டாந்து பேட்டரி மோட்டார் ரன்னிங் கண்டிஷனில் இருந்தாலும் சரி, டெட்டாக இருந்தாலும் சரி, யூசேஜ் இல்லை, அதை எக்ஸ்சேஞ்சுங்கிறத அடிப்படையில் இதை பண்ணி கொடுக்குறோம். தரமான ஸ்ப்ரேயர் தான் நம்ம வாங்குறது, எல்லாமே தரமாக உள்ளதான் நீங்கள் வாங்குவீங்க. அதான் நம்ம சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். தேவைப்படுற நீங்கள் Uzhavan agro agency, baby talkies road, Thiruvarur. இதில் இன்னொரு கேள்வி நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, வேறு வேறு பிராண்டுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்க மாட்டீங்களா? இப்போ உதாரணத்துக்கு வேறு நிறுவனங்கள், இப்போ அஸ்பி இருக்குது, அந்த ஸ்ப்ரேயரை கொண்டாந்து கொடுக்க மாட்டீங்களா? நிறைய பேர் கேள்வி இருக்கும். நம்ம நோக்கம் என்னன்னா, அடுத்தவங்க அந்த பிராண்டை எடுத்து கொண்டாந்து வச்சு நம்ம ரேட்டை உடைக்கக்கூடாது, ரேட்டை குறைச்சி கொடுக்கக்கூடாது ஆஃபர்ன்ற பேரில். இது நம்ம டீலர், நம்மளுடைய பொருள். இதுக்கு உங்கள் பழைய ஸ்ப்ரேயரை கொடுத்துட்டு நான் எக்ஸ்சேஞ்சில் கம்மி பண்ணி தரேன். இந்த வாய்ப்பை வந்து விரைவாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் நம்ம உழவன் அக்ரோவில் போகிற வீடியோ வந்து நிறைய விவசாயிகள் போய் சேர்றதில்ல, தாமதமாக வர்றாங்க. இந்த ஆஃபர் வந்து 15 நாள்னா திருப்பி நீங்கள் அடுத்த நாள் வந்து எனக்கு பழைய ஸ்ப்ரேயர் இருக்குது அந்த ரேட்டு கொடுனா கட்டாயம் கிடைக்காது. அதுமாரி நம்ம கொடுக்கவும் முடியாது. இது ஒரு ஆஃபருங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும் தான். இதை சரியாக பயன்படுத்திங்க. வாய்ப்பளித்து தொடர்ச்சியாக ஆதரவு தர அனைத்து விவசாயிகளுக்கும் நன்றி. உழவன் அக்ரோ ஏஜென்சி.